வாயை பொளந்துட்டு பார்ப்பீங்கன்னு சொன்னது யார்? வாயை பொளந்துட்டு யார் பார்ப்பாங்க? படம் பார்க்குறவங்க அத்தனை பேரும் வாயை பொளந்துட்டு பார்ப்பாங்கன்னு சொன்னது யார்? ஞானவேல் ராஜாவுக்கு ஒரு பாணினா சுசித்ராவுக்கு ஒரு பாணி இருக்கு. அவருடைய மனைவியாக சொல்கிற ரசிகையாக சொல்கிறேன்னு சொல்லிட்டு அரை மணி நேரம் படம் நல்லா இல்லை நீங்களே சொல்கிறீங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் போட்டு பார்க்கலையா? சிவகுமார் உட்பட ஞானவேல், கார்த்தி இவங்க எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் தலை கர்வத்தோடு பேசிட்டு இருக்கிறாங்கன்றது நமக்கு நல்லா தெரியுது.
பாகுபலியை ரசிக்கணும்னு தோணுது, கங்குவா ஏன் ரசிக்கணும்னு தோணல?
இல்லை, அதுதான் லாஜிக்கு, அதுதான் நான் சொல்கிறேன். இங்கே எனக்கு 3Dயில் காமிச்சா என்ன, நீங்கள் 3D இல்லாமல் காமிச்சா நான் எனக்கு தேவைன்னு கேட்டால் முதல் கதை வேணும். அந்த கதையில் நான் வந்து பயணிக்கணும் சேர்ந்து, அப்போ தான் ரசிக்க முடியும். இது படம் சரியில்லைன்னா சரியில்லை, குப்பை மாதிரி ஒன்று எடுத்துட்டு நீங்கள் இது படம் நீங்கள் பாருங்கன்னு சொன்னால் இங்கே யாரும் வந்து இங்கே பேசக்கூடிய எவனும் நியாயவாதிகள் கிடையாது. ஒரு தியேட்டர் உரிமையாளர் பேசுகிறான்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். திரைத்துறையில நடக்கக்கூடிய நிறைய அதிர்ச்சியான விஷயங்களை குறித்து நிறைய விஷயங்களை நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்காரு சினிமா விமர்சகர் சேகுவாரா ஜெய்சங்கர் சார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னா கங்குவா படம் ரிலீஸ் ஆச்சு. ஒரு படம் நல்லா இருக்கு நல்லா இல்லை அப்படின்றத தாண்டி குறை சொல்லலாம், ஆனா தனிநபர் தாக்குதல் கூடாது அப்படின்றது தான் எல்லோருடைய கருத்தா இருக்கு. ஆனா பாடகி சுசித்ரா இவங்க வந்து எப்போ பார்த்தாலும் ஒரு தனிநபர், நடிகரா இருந்தாலும் நடிகையா இருந்தாலும் ஒரு தனிநபர் தாக்குதலை கையாளுறாங்க. அதே மாதிரி ஜோதிகா அவர்கள் வந்து சூர்யாவுக்கு ஆதரவா போட்ட அந்த பதிவையும் விமர்சிச்சு ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தாங்க. நீ ஒரு பிச்சைக்காரி, படிப்பறிவு இல்லாத கழுதை, அந்த மாதிரி ஒரு தரக்குறைவான வார்த்தைகளை சொல்லி விமர்சிச்சிருக்காங்க. இது உங்க பார்வையில எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, அது அப்படி விமர்சிக்கக்கூடாது தான். தனிநபர் விமர்சனம் பண்ணக்கூடாது. பொதுவான நான் சொல்கிறேன், சுசித்ரா மட்டும் இல்லை, யாருமே பண்ணக்கூடாது. ஞானவேல் ராஜா கூட பண்ணக்கூடாது, சிவகுமார் கூட பண்ணக்கூடாது, சூர்யாவும் பண்ணக்கூடாது. கடந்த காலத்தில் இவங்களும் பேசியிருக்காங்கல்ல. ஞானவேல் ராஜா சொல்லலையா விஜய் ரசிகர்கள் வந்து இல்லாஜிக்கல் ஃபேன்ஸ்ன்னு சொல்லி சொல்லலையா?
என்ன சொல்லியிருக்காங்க?
கடந்த காலத்தில் ஃபேன்ஸு சொன்னால் ஏன் ஃபேன்ஸ் சொன்னால் ரசிகர்கள் தானே?
ஃபேன்ஸ சொல்லியிருக்காரு, தனிநபர் தாக்குதல்.
நீங்கள் ஒரு ரசிகருக்கு ஒரு பெரிய பட்டாளத்தையே நீங்கள் இல்லாஜிக்கல் ஃபேன்ஸுன்னு சொல்கிறீங்க, கருத்தில் அறிவு இல்லாதவர்களும் சொல்கிறீங்க. அது மாதிரி தானே நீங்கள் வாயை பொளந்துட்டு பார்ப்பீங்கன்னு சொன்னது யார்? வாயை பொளந்துட்டு யார் பார்ப்பாங்க? படம் பார்க்குறவங்க அத்தனை பேரும் வாயை பொளந்துட்டு பார்ப்பாங்கன்னு சொன்னது யார்? யார் சொன்னது? அப்படி வந்து பார்க்கும்போது நீங்களும் வந்து அவங்க கொஞ்சம் எக்ஸசிவாக போயிட்டாங்கன்னு என்ன சொல்லலாம். சுசித்ரா நீங்களும் பேச, யாருமே பேசக்கூடாது. தனிநபர் தாக்குதல் வந்து யாரும் பண்ணக்கூடாதுன்றது ஒரு பொதுவான கருத்து. அது சுசித்ராவை மட்டுமே சொல்லக்கூடாது இல்லை, நீங்களும் கடந்த காலத்தில் பேசியிருக்கீங்க.
சுசித்ரா தானே இப்போ அதை பண்ணியிருக்காங்க. அப்போ
அதுதான் இவங்களும் பண்ணியிருக்கிறாங்க. கொஞ்சம் இவங்க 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 பாணியில இவங்க பேசுகிறாங்க, சுசித்ரா கொஞ்சம் அதிகமாக பேசுகிறாங்க, அவ்வளோதானே தவிர ரெண்டு தரப்புக்கும் வந்து விமர்சனங்கள் வந்து பொதுவான பார்வையில் இருக்கணும் இல்லையா?
இவங்க கொஞ்சம் அதிகமா பேசிட்டாங்க அப்படின்னு. ஒரு படத்தை குறித்து விமர்சிக்கிற அந்த பதிவுல என்ன சொல்றாங்கன்னா, என்ன எப்ப பார்த்தாலும் எல்லாம் சூர்யா ஜோதிகா சூர்யா ஜோதிகான்றீங்க, அவங்க என்ன மாற்றான் பிரதர்ஸா, சூர்யா வேற ஜோதிகா வேற அப்படின்னு பேசுறாங்க.
நாம பண்ணக்கூடிய
இது தனிப்பட்ட ஏதோ ஒரு காழ்ப்புணர்ச்சியில பேசுற மாதிரி
இது நான் தான் சொல்கிறேன்லம்மா, இதெல்லாம் வந்து ஒரு தனி மனித இயல்புகளை வச்சு பேசுறது, அவங்களுடைய இயல்புகளை பேசுகிறாங்க, நம்ம அதை வந்து ஆதரிக்கலை. ஆனால் அதே சமயத்தில் வந்து நீங்களும் கடந்த காலத்தில் பேசியிருக்கீங்கன்னு நான் சொல்கிறேன். அவங்க பாணியில உட்காந்து நீங்கள் பேசுகிறீங்க. ஞானவேல் ராஜாவுக்கு ஒரு பாணினா சுசித்ராவுக்கு ஒரு பாணி இருக்கு.
இல்ல. சூர்யா ஜோதிகாவை இணைச்சு பேசுறதுனால அவங்களுக்கு என்ன வந்துச்சு இல்ல?
அவங்க இணைச்சு பேசலாமா? நீங்களும் நான் வந்து அந்த இடத்துல வந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்றத ஒரு கருத்து எடுத்துங்க. நீங்கள் வந்து நான் ரசிகையாக சொல்கிறேன், மனைவியாக பேசுகிறேனுங்க, இது தேவையில்லாதல்ல. ஏன் அப்படி சொல்லணும்? மனைவியாக தான் நீங்கள் பேசுங்களேன். என்ன இப்போ
ஏன்னா மத்தவங்க ஒரு குற்றச்சாட்டை முன் வைப்பாங்கல்ல, நீங்க மனைவி அதனால கணவருக்கு ஆதரவா பேசுறீங்கன்னு சொல்லிருவாங்க.
நீங்கள் அப்போ ரசிகைன்னா நீங்கள் இதுக்கு முன்னாடி எல்லா படத்தையும் பேசியிருக்கணும்ல. சூர்யா நேற்று தான் நடிக்க ஆரம்பிச்சாரா? இதுக்கு முன்னாடி சூரரை போற்று படம் வரும்போது ஏன் பேசவே இல்லை? ரசிகையா ஏன் பேசவே இல்லை?
பாராட்டுகளும் தெரிவிச்சுட்டு தானே இருக்காங்க.
எங்க எங்க காட்டுங்க, எங்க காட்டுங்க. இப்போ நீங்கள் கணவரை நீங்கள் வந்து ஆதரித்து பேசுறீங்க. நீங்கள் வெளிப்படையாக சொல்லலாம், எங்கள் கணவர் எடுத்த படத்தில் இதில் ஒன்றும் குறைகள் இல்லையே நீங்கள் சொல்லலாம், தப்பு ஒன்றும் கிடையாது. அப்படி வந்தாலும் கூட நீங்கள் சொல்ல முடியும். ஆனால் நீங்கள் ரசிகைன்னு நான் சொல்கிறேன், அவருடைய மனைவியாக சொல்கிறேன், ரசிகையாக சொல்கிறேன்னு சொல்லிட்டு அரை மணி நேரம் படம் நல்லா இல்லை நீங்களே சொல்கிறீங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் போட்டு பார்க்கலையா? நாங்கெல்லாம் பார்த்த பிறகு தான் நீங்கள் பார்க்குறீங்களா? அதான் நீங்கள் ரசிகைன்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அந்த எதுக்கு ரசிகைன்ற முகமூடி எதுக்குன்னு? ரசிகைனா அப்போ சூரரை போற்று பேசியிருக்கணும், ஜெய்பீமை பேசியிருக்கணும். இவங்களுக்கு எல்லாருக்குமே கொஞ்சம் மண்டகர்வம்னு சொல்லுவாங்கல்ல, தலகர்வம்னு சொல்லுவாங்க, அது இருக்கு. அது பேச்சில் வெளிப்படுது. சிவகுமார்லேருந்து நான் சொல்கிறேன், சிவகுமார் உட்பட ஞானவேல், கார்த்தி, இவங்க எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் தலை கர்வத்தோடு பேசிகிட்டு இருக்கிறாங்கன்றது நமக்கு நல்லா தெரியுது. அந்த வகையில் பார்க்கும்போது கேட்டால் சுசித்ரா வந்து கொஞ்சம் எக்ஸசிவாக போயிருக்கிறாங்கன்னு வேணா சொல்லலாம்.
இல்ல, சுசித்ராவாகட்டும் மற்ற விமர்சகர்களாகட்டும் எல்லாருமே வந்து அந்த படத்துல முன்வைக்கக்கூடிய ஒரு கருத்து என்னன்னா, படம் ஃபுல்லா கத்திக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
நம்ம படத்துல பார்க்கக்கூடிய அந்த மனிதர்கள் யாருமே வந்து மாடர்ன் சிட்டியில வாழக்கூடிய சில மனிதர்கள் கிடையாது.
ம்
ஒரு பழங்குடியின மக்கள் தான் அதுல இருக்காங்க.
ம்
பழங்குடியின மக்களோட இயல்பே வந்து அவங்களோட உணர்வுகளை கத்தி வெளிப்படுத்துறது தான்.
ம்
அதை வந்து ஒரு குறையா எப்படி சார் நம்ம பார்க்க முடியும்?
அம்மா, நான் நல்லா சொல்லுங்க, நீங்கள் காட்டுவாசியில் காட்டுறீங்கன்றதுனால படம் முழுவதும் நீங்கள் கத்திக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுங்களேன். நீங்கள் காட்டுவாசின்றதுனால கேட்டால் பல படங்கள் நீங்கள் பார்த்துருக்கீங்க, ஹாலிவுட் பிக்சர்ஸ் கூட நீங்கள் பார்த்துருக்கீங்க, அப்பாக்கலிப்டோன்னு ஒரு படம் பார்த்துருக்கீங்க. சேசிங் காட்சியே வந்து படம் கிட்டத்தட்ட 2 மணி நேரத்துக்கு மேலே சேசிங்லேயே முடியும் அந்த படம். ஆரம்பமே சேசிங் வந்து ஆரம்பித்து முடியும்.
அப்படி பல காட்டுவாசிகள் படங்களா ஹாலிவுட் பிக்சர் வருது. யார் கத்திக்கிட்டு இருக்கிறாங்கன்னு நீங்கள் காட்டுவாசிலாம் எல்லாரும் கத்திக்கிட்டு இருப்பாங்கன்றது எப்படி? நீங்கள் மனித இயல்பை காட்டுறன்றதுனால காட்டுவாசிகளோட இயல்பை.
இப்ப நியூசிலாந்து எம்பி வந்து பார்லிமெண்ட்ல பேசுனாங்க அப்படின்னா அந்த வீடியோ வந்து 2 முறை வைரல் ஆக்கப்படுது.
சரி சரி
முதல் வாட்டி பேசும்போதும் சரி, ரெண்டாவது வாட்டி பேசும்போதும். ஏன் அது வைரல் ஆக்கப்படுதுன்னா அவங்களோட உணர்வை வந்து அவங்க கத்தி அந்த இடத்துல வெளிப்படுத்துறாங்க அப்படின்றது தான் மத்தவங்களுக்கு உணர்ச்சி பூர்வமா அதை வைரல் ஆக்கப்படுது.
இங்கே ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க. இப்போ நீங்கள் சிலது இருக்குது, நீங்கள் சொல்லக்கூடிய வந்து காட்டுவாசிகள்னால் கொஞ்சம் சத்தம் அதிகமாக பேசுவாங்க, காட்டில் வந்து பேசுவோம் சத்தம். இப்போ உதாரணத்துக்கு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்கிற நபர்கள் யாராவது இருந்தால் பாருங்கள், அவங்க இயல்பாகவே கொஞ்சம் சத்தம் கூடுதலாக பேசுவாங்க. ஏன்னா காட்டில் வந்து பேசும்போது பார்த்தீங்கன்னா வந்து இந்த முனையிலேருந்து ஒரு 10 அடி ஒரு 100 அடி தூரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கேட்கணுன்றதுக்காக கத்தி பேசுவாங்க, அவங்க காதில் விழும். இந்த மாதிரி வந்து பொதுவாகவே ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற ரேஞ்சர்ஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சத்தம் அதிகமாக பேசுவாங்க அவங்களுக்குள்ள, சாதாரண காவலர்கள் உட்பட நான் சொல்கிறேன், சரிங்களா? அது வேற. ஒட்டுமொத்தமாகவே நான் வந்து எல்லாருமே கங்குவா கங்குவான்னு கத்திட்டு இருந்தாக்கா ஒரு இரைச்சல் அதிகமாக இருக்குல்ல. நீங்கள் இயல்பை காட்டுறன்றது வேற. அதை நீங்கள் படத்தை பார்க்கும்போது கேட்டால் இதை எந்த வன்மமும் இல்லாமல் நான் சொல்கிறேன்னு கேட்டால் அதிகப்படியான இரைச்சல் வந்து சத்தம் இருக்கிறது பரவாயில்ல. எல்லாருமே வந்து கத்திக்கிட்டே இருந்தாக்கா விஷயமே இல்லாமல் கத்தக்கூடாதுன்னா விஷயத்தோட கத்தினா பரவாயில்ல. விஷயமே இல்லாமல் நீங்கள் கத்துறீங்கன்னா எல்லாருமே வந்து காலகேயனை பாகுபலின்னு ஒரு படத்தை எடுத்துட்டு பாருங்க, காலகேயன் மட்டும்தான் கத்துவான். அதை
இல்ல பாகுபலி வர சீன்ல மக்களும் பாகுபலி பாகுபலின்னு கத்துற காட்சிகளும் இருக்குல்ல அதுல.
பாகுபலின்னு அது அது நம்ம ரசிக்கிற மாதிரி இருக்குல்லம்மா.
இப்ப இது ரசிக்கிற மாதிரி இல்ல.
நீங்க ரசிக்கிற மாதிரி இல்லை. பாகுபலின்னு சொல்லும் போது அது ரசிக்கிற மாதிரி இருக்கு. ஒரு கோர்வையா சொல்லும் போது அந்த காட்சியில
அது ஏன் சார் பாகுபலியை ரசிக்கணும்னு தோணுது, கங்குவா ஏன் ரசிக்கணும்னு தோணல?
இல்ல, அதுதான் லாஜிக்கே. அதுதான் நான் சொல்றேன், இங்க லாஜிக்கே இல்லாம கொடுத்தாரு. அங்க வந்து அந்த இடத்துல வந்து எல்லாருமே வந்து கையில இருக்கிற அந்த இதை வந்து தட்டிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பாகுபலி பாகுபலின்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா, ஆயுதத்தை வந்து தட்டிட்டு பாகுபலி பாகுபலி சொல்றாங்க இல்லையா. அது சொல்லும் போது கேட்டினா அந்த இடத்துல அந்த காட்சி வந்து அவசியம் ஆகுது. ஆனால் இங்க வந்து பார்த்தீங்கன்னா அவசியமே இல்லாத போது கூட எல்லாருமே கத்திட்டு இருக்கிறான்ற நான் படம் முழுக்க எல்லாருமே அதுல இருக்கிற
இல்ல இதுல வந்து அவரும் வந்து ஒரு இனத்தை காக்கக்கூடிய ஒரு தலைவனாதான் வராரு.
சரி
அந்த தலைவன் வரும்போது கத்துறதுல தப்பு எதுவும் இல்ல.
அவர் எங்க இனத்தை பாதுகாத்தாரா? எல்லாரும் கையை வெட்டின பிறகுதான் வராரு. இனத்தை பாதுகாக்கிறது எங்க வந்து இனத்தை பாதுகாத்தாரு சொல்லுங்க?
தத்தெடுத்த மகனே பறி கொடுக்குறாரு இனத்தை காப்பாத்துறது.
நான் சொன்ன ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க. அதுவே வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து படம் தோல்விக்கு காரணம், சரிங்களா? அந்த இடத்துல நீங்க வந்து தோற்று போன மனிதராக தான் நிற்கிறாரு. அப்பவும் கூட நான் சொல்றேன், நீங்க பிளாஷ்பேக்ல காட்டுறதெல்லாம் விட்டுருங்க.
இல்ல இன்னும் இரண்டாம் பாகமே வரல.
அங்கே
நம்ம வந்து ஒரு படத்தை பாதியா பார்த்து
முதல் பாகமே இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மக்களுக்கு புரியல.
இல்ல சார், ஒரு 2 பாகம் பார்த்தாதான் அந்த படத்தோட முழு கதை தெரியும்.
அப்படி கிடையாது. நாங்க வந்து இந்த பாகம் பார்க்க தான் வந்திருக்கிறோம், இதுக்காக தான் நாங்கள் டிக்கெட் கொடுத்துருக்கோம். நீங்க ரெண்டாவது பாகத்தை நீங்க வந்து படம் எடுக்கிறதுக்காக நாங்கள் வரவே இல்லை. இந்த பாகத்திலே கதை புரியலன்ற நான் இன்னைக்கு வரைக்கும் கதை புரியாம தான் வந்து படம் ஃபெயிலியர் ஆனதுக்கு அடிப்படை காரணமே கதையே இல்லை.
கதையே புரியல.
கதை இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் காட்சிகளை மட்டும் நான் இந்த பிரம்மாண்டத்தை காட்டிட்டேன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கிரீன் மேட்டை போட்டு எடுத்துட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டெக்னாலஜி ரொம்ப டெவலப்பாக இருக்குது, 2K kids எல்லாம் தெளிவாக இருக்கலாம். எது கிரீன் மேட் போட்டு எடுத்திருக்கு, எது வந்து ரியலாக எடுத்திருக்குன்றது நம்ம பார்க்குறோம். பல காட்சிகள் ஏற்கனவே படத்தில் பார்த்த காட்சிகள் இருக்கு.
இல்ல, ஒரு சினிமால ஒரு புது முயற்சி, புது யுக்தியை கையாண்டிருக்காங்க.
புது முயற்சி நீங்க சொல்லுங்க. இது புது முயற்சி நீங்க சொல்லுங்க. நீங்க படம் பார்த்தீங்களா? புது முயற்சி எதை நீங்க சொல்லுங்க.
இல்ல, இந்த மாதிரி இப்போ இந்த மாதிரி படம் நம்ம வந்து தெலுங்குல பார்த்திருப்போம்.
இல்லைங்க, இல்ல இல்லம்மா, புது முயற்சி தான் அது பாருங்க. நாங்க புது முயற்சி தான் சொல்லுங்க. புது முயற்சி என்ன படத்துல புதுசா இதை காட்டியிருக்கிறாங்க சொல்லுங்க.
3Dல ஒரு தமிழ் படம் வர்றது
3D வந்து 84ல, 3D வந்து 84ல வந்து my dear குட்டிச்சாத்தான்னு ஒரு படம் அன்னைக்கு.
இல்ல. இப்போ கடந்த காலங்கள்ல பாருங்க, இப்போ 3Dல என்ன மூவி வந்திருக்கு தமிழ்ல?
நான் சொல்றது கேளுங்கம்மா, என்னைக்கு வந்ததுக்கு நேற்று வந்தது கிடையாது. 84லயே நான் சொல்றேன். 84ன்றது எப்போ? கிட்டத்தட்ட 50 வருஷம் அப்பவே பார்த்தாச்சு.
அப்ப மீதி இருக்க அந்த 40 வருஷ காலமா வந்து யாராலையும் அதை செய்ய முடியாத ஒண்ணு செஞ்சிருக்காங்க அப்படின்னு தானே சொல்லணும்.
ஆமா, நான் சொல்றேன் 40 வருஷம். நான் சொல்றேன்னா ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி, 50 வருஷம் சொல்லிட்டேன். 40 வருஷத்துக்கு முன்னாடி நான் அந்த படம் வந்திருக்குன்றதை நான் சொல்லிட்டேன். அன்னைக்கு என்ன காட்சிகள் நீங்கள் பார்த்தீங்களோ, இந்த அம்பு, இந்த நம்ம மேலே வந்து விழுற மாதிரி சில காட்சிகள், இதெல்லாம் கடந்த காலத்தில் வந்திருக்கு. அதை மட்டுமே ரசிக்கிற முடியாதுன்ற நான் இன்னைக்கு வந்து அதை கடந்து இருக்குன்னா, நான் எனக்கு 3Dயில் காமிச்சா என்ன, நீங்கள் 3D இல்லாமல் காமிச்சா நான் எனக்கு தேவைன்னு கேட்டால் முதல் கதை வேணும்.
கதைக்களம் வலுவா இருக்கணும்.
அந்த கதையில் நான் வந்து பயணிக்கணும் சேர்ந்து, அப்போதான் ரசிக்க முடியும். இங்கே கதையே இல்லைன்னு சொல்கிறேன் நான். அதுக்கு பிறகு நீங்கள் ஒரு குறிப்பிட்ட காட்சின்னு கேட்டால் நீங்கள் சொல்றீங்கன்னு கேட்டால், இது வரைக்கும் காட்டாத முயற்சினா எதுன்னு கேட்குறேன் நான். எது காட்டாத ஒரு காட்சி, அதில் எது நம்ம பார்க்காத காட்சி?
இல்ல, நல்ல கதை அமைக்கக்கூடிய இயக்குனர்களே வந்து படம் நல்லா இருக்கு அப்படின்ற ஒரு விமர்சனத்தை
அவங்க இப்போ பேச வைக்கப்படுறாங்க,
கட்டாயத்தின் பேர்ல பேசுறாங்க.
கட்டாயத்தோட பேசுறாங்க. ஒரு ஒரு நிர்பந்தத்தின் மீது பேசுறாங்க. அதுக்காக வந்து ஒரு நிர்பந்தம் காரணமாக பேசுறாங்க. ஏன் இவங்களாம் நான் ஒரு 4 நாள் முடியும் ஏன் பேசவே இல்லை? படம் தோல்வி அடைஞ்சிட்ட பிறகு அவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க, ஒரு ஆறுதல் கொடுக்குற மாதிரி தான்.
வியாபார ரீதியா படத்தை வளர்க்கறதுக்காக
ஆமாம், இப்போ எப்படி வந்து கங்குவா வந்து பார்த்தீங்கன்னா வந்து பல பேர் கை வெட்டின பிறகு காலை வெட்டின பிறகு தான் வராரு இல்லையா, அந்த மாதிரி அவங்க வராங்க. இப்போ படம் தோல்வி அடைஞ்ச பிறகு வராங்க. அப்படிதான் அந்த படத்துல அவங்க அப்பா செத்து போன பிறகு தான் அவர் வருவார். அவங்க வந்து பல பேர் மக்கள் வெட்டப்பட்ட பிறகு தான் வந்து
ஒரு இழப்போட வழியில தானே சார் வருவாங்க.
இல்லை இழப்போட வழி இருந்தால் நீங்கள் போயே இருக்கக்கூடாது இல்லை. மக்களை விட்டுட்டு ஒரே ஒரு பையனுக்காக வந்து, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களால் வந்து கொல்லப்பட்ட ஒரு மனிதருக்காக, மனிதருடைய பையனுக்காக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உங்களை நம்பி இருக்கிற மக்களை விட்டுட்டு போறீங்க. லாஜிக்கே அடி வாங்குது அங்கே, பல லாஜிக் அடி வாங்குது. கதையே சரியில்லை. நான் சொல்கிறேன், கதையே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஹிஸ்டாரிக்கல் பிக்சர் இருக்குமா. நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு நிஜ கதையை நீங்கள் எடுத்தீங்க. ஜேபி மோடலையா படம் சொல்லுங்கள். சூரரை போட்டுன்றது கேட்டால் ஒரு புது முயற்சின்னு சொன்னீங்கன்னா அதுதான் புது முயற்சி, உண்மையாக புது முயற்சி.
நிச்சயமா.
அதுவும் அடிப்படையில் ஒரு நிஜ கதை தான். சரிங்களா? நான் சொல்கிறேன், நான் மீண்டும் நான் சொல்கிறேன், இங்கே பல படங்கள் வந்திருக்கு, லோ பட்ஜெட் படங்கள்லாம் வந்திருக்கு, எல்லாத்தையுமே கொண்டாடணும். இது படம் சரியில்லைன்னா சரியில்லை. குப்பை மாதிரி ஒன்று எடுத்துட்டு நீங்கள் இது படம் நீங்கள் பாருங்கன்னு சொன்னால் இங்கே யாரும் வந்து இங்கே பேசக்கூடிய எவனும் நியாயவாதிகள் கிடையாது. ஒரு தியேட்டர் உரிமையாளர் பேசுகிறான், இந்த படங்களை வந்து யூடியூபர்லாம் உள்ளே விடக்கூடாது. யூடியூபர் இல்லைன்னா நீங்கள் படமே ஓடாது, எந்த படமும் ஓடாது. யூடியூபர்கள் கொடுக்குற விமர்சனங்கள் அந்த பார்வையில் தான் மக்கள் படம் பார்க்க போகிறாங்க. யூடியூபரை உள்ளே விடக்கூடாதுன்னு சொன்னால் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் படமே ஓடாது. முதல்ல நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் நான்
இப்போ நெகட்டிவ் விமர்சனங்களை தான் அதிக அதிக யூடியூபர்ஸ் நெகட்டிவ் விமர்சனங்களை தான் முன் வச்சு ஃபேம்காக பேசுறாங்க அப்படின்னு
அப்படி கிடையாது. இதுக்கு என்ன ஆதாரம்? யூடியூபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்றது கேட்டினா தியேட்டரில் நீங்கள் அனுமதிக்கிறீங்களா அந்த நான் சொல்கிறேன். படம் வரத்துக்கு முன்னாடியே விமர்சனம் பண்ணுறாங்க, எதிர்மறை விமர்சனம் பண்ணுறாங்க. நான் அதை வந்து எப்பவுமே நான் பண்ணது கிடையாது, இனிமேலும் பண்ண மாட்டேன். ஆனால் தியேட்டர் வாசல்ல யூடியூபரை நீங்கள் அலோவ் பண்ணக்கூடாதுன்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அது தவறு. படம் பார்த்து வர மக்கள்கிட்ட வந்து கருத்துக்களை கேட்கலாம். அதில் நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்ல போகிறாங்க, நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்ல போகிறாங்க. அது எப்படி நீங்கள் தியேட்டரில் வந்து அனுமதி கூட சொன்ன பான் பராக் மட்டும் ஒரு 250 ரூபாய்க்கு விற்கலாமாடா? நான் கேட்குறேன்.
தியேட்டர்ல விற்கிறாங்க அப்படின்னு சொல்லி.
ஆமாம், எவனோ ஒருத்தன் சுப்பிரமணியன் ஒருத்தன் பேசுகிறான்ல, 250 ரூபாய்க்கு பாப்கார்ன் விற்கிறீங்க, தண்ணி பாட்டில் என்ன விலைன்னு தெரியுமா உனக்கு? நான் கேட்குறேன். வாட்டர் பாட்டில் எவ்வளோ விற்கிது? இதை கேட்பியா நீ? தியேட்டரா வைக்காம வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து காம்ப்ளெக்ஸ் ஆக்கி விட்டீங்க. ஒரு வர்த்தக, ஆமா, ஒரு வர்த்தக மையமாக்கிட்டீங்க.
டிக்கெட் விலையை விட பாப்கார்ன் விலை அதிகமா இருக்கு.
எப்படி வீட்டில் வந்து ஒரு குடும்பத்தோட வர முடியும்? பிள்ளைகளை கூட்டு வர முடியும்? தியேட்டரா வச்சிருந்தீங்கன்னா பிரச்சனையே கிடையாது, மக்கள் வந்திருப்பாங்க. தியேட்டர் நீங்கள் வந்து காம்ப்ளெக்ஸ் ஆக்கி விட்டீங்க. வந்தாங்கன்னா ஒரு 5000 ரூபாய் காலி ஆகுது, அதுக்கு அவன் வராமையே இருந்துடுறான். இதுதான் நடக்குது. நீங்க பண்ணது தவறு. நீங்க பல வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, தியேட்டர்ல வரக்கூடிய மக்கள் கிட்ட இருந்து இன்னும் கொஞ்சம் சுரண்டலாம்னு நினைக்கிறீங்க, அதுதான் தவறு. நான் சொல்றது உங்களுக்கு புரியுது நினைக்கிறேன். தியேட்டர்ல வரக்கூடிய மக்கள் கிட்ட இருந்து மற்ற வியாபாரங்களை காட்டி சுரண்டலாம்னு நீங்க நினைக்கிறீங்க. அதான் பெரிய பெரிய மால்லாம் எதனால உருவாகுதுன்னு கேட்டா, தியேட்டருக்கு போகும்போது அங்க வரும்போது அந்த மக்கள் கிட்ட இருந்து இன்னும் சில வியாபாரங்கள் பண்ணணும், அப்போ அங்க சுரண்டப்படுறோம். அப்போ அவன் நினைக்கிறான், ஐயோ கூட்டு போனா ஒரு 5000 காலி ஆயிரும், ஒரு தியேட்டருக்கு ஒரு 2000 செலவாகுது இல்லாமல் கூட இன்னும் ஒரு 3000 செலவாகும், பாப்கார்னுக்கு ஒரு 1000 ரூபாய் செலவு பண்ணணும் ஒரு குடும்பத்தோட போகும்போது. எதுக்கு போகாமே விட்டுடலாம். மக்கள் எப்படி வருவாங்க? தியேட்டரை நீங்கள் தியேட்டரா நடத்துங்க, அப்போ வருவாங்க. 100 ரூபா டிக்கெட் போட்டீங்கன்னா ஒரு 5 பேர் வந்தாங்கன்னா 500 ரூபா ஆச்சு வருவாங்க. நீங்க ஒரு தியேட்டர் டிக்கெட்டே 250 ரூபா விற்கிறீங்க, பாப்கார்னு 200 ஈக்குவலாக விற்கிறீங்க. அப்பவே தெரிஞ்சு போச்சு உங்க படம் பாப்கார்ன் ஈக்குவல் தான் இருக்குன்னு. 250 ரூபா வந்து பாப்கார்னு, 250 ரூபா வந்து டிக்கெட்டு ஈக்குவல் ஆயிடுச்சு இல்லை. அதாண்டி இன்னும் என்ன பொருள் வாங்கினாலும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து 4 மடங்கு. யார் கேள்வி கேட்க போறாங்க உங்களை? முதல்ல உங்ககிட்ட என்ன குறைன்னு பாருங்க. தியேட்டர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தியேட்டர்லாம் நடத்துங்க. முதல்ல மக்களை கொள்ளையடிக்கிற இடமா நீங்க வச்சிருக்கீங்க தியேட்டர்களை. அப்புறம்
உங்களோட நேரம் ஒதுக்கி நிறைய தகவல்களை எங்களுக்காக பகிர்ந்துகிட்டது ரொம்ப நன்றி சார்.
நன்றிமா.